வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு ஏற்கனவே சுமத்ரா தீவு அருகே உருவாகி தமிழ்நாட்டின் கரைக்கு முதலிலே மழை மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது மிக மெல்ல நகர்ந்து வருகிறது. மழை பொழிவு அதனால் நான்கு நாள் கொடுப்பதில் மாற்றம் இல்லை. இலங்கைக்கு அருகே வந்து இலங்கையின் தென்கிழக்கு முனையை ஒட்டி நகர்ந்து பிறகு இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் பகுதிகளுக்கு, குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு பகுதிகளுக்கு நகர்ந்து வட இந்தியாவில் நிலப்பகுதிகளில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பை பெற்று இணைப்பு சுழற்சியால தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா, கேரள, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும் வகையில இந்த அமைப்பு செயல்பட போகிறது என்பதில் மாற்றமில்லை. நாம் ஏற்கனவே எதிர்பார்த்த நாள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு. ஆனால் தாமதமாக தொடங்கினாலும் நான்கு நாட்களுக்கு மழை உண்டு. பத்தாம் தேதி தொடங்கினால் பதிமூன்றாம் தேதி வரை என்று சொல்லியிருந்தோம். பதினோராம் தேதி தொடங்கினால் பதினான்காம் தேதி வரை. ஆக பதினோராம் தேதி, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை மழைப்பொழிவை தொடக்கும். ஞாயிறு திங்கள், அதாவது பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும் மழைப்பொழிவு உண்டு. ஆனால் பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டத்தை விட கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோரத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும். காரணம், வட இந்தியாவிலே மகாராஷ்டிரா மற்றும் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேச பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையோட வங்கக்கடல் காற்று சுழற்சியும் இணைப்பை பெற்றுக்கொண்டு இணைப்பு சுழற்சியால் காற்றை குவித்து உள் மாவட்டங்களிலே கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும், கேரள எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வு மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட தொடங்கி இருக்கிறது.
அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினோராம் தேதி சனிக்கிழமை கடலோர மாவட்டங்களிலும் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். டெல்டா மாவட்டங்களில் முதல்ல மழை, டெல்டாவிலையும் கடலோரம், அதுலேயும் குறிப்பாக வேதாரண்யம் பகுதி மற்றும் கோடியக்கரை முனை, அடுத்தது ராமேஸ்வரம் பகுதி, இந்த ரெண்டு இடத்துல முதல்ல மழைப்பொழிவு. அதற்கு முன்பு இலங்கையில தொடங்கிறோம். ஆக பதினோராம் தேதி சனிக்கிழமை டெல்டா மாவட்டங்களில் தொடங்கும் மழை கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் தொடங்கும் என்கின்ற பொறுமை வேண்டும். பொழுது விடிந்ததுமே பதினோராம் தேதி தொடங்கி விடாது. மேகமூட்ட வானிலையையும் பிறகு படிப்படியாக கூடுதல் மேகமூட்ட வானிலையும் பிறகு தூறல் வானிலையும் பிறகு கோடியக்கரை முனை, வேதாரண்ய ஒன்றிய, தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் லேசான மழைப்பொழிவை தொடக்கம். பிறகுதான் அது மிதமான மழைப்பொழிவாக மாறும். பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை தினம். இந்த ரெண்டு நாளும் கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. திருவள்ளூர் மற்றும் ஆந்திர பகுதி நெல்லூர் வரைக்கும் கூட, திருப்பதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் தொடங்கி கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் இது மழைப்பொழிவை கொடுக்க வட இந்திய காற்று சுழற்சியோட இணைப்பை பெற இருக்கிறது. ஆக கர்நாடக, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை பொழிவுனாக்க பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தது பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை தினம். பொங்கல் பண்டிகையிலையும் மாட்டு பொங்கல் தினத்தில் கூட கர்நாடக, கேரள, ஆந்திர எல்லையோரத்தில் மழை இருக்கும். ஆனால் பொங்கல் பண்டிகை அன்றைக்கு கர்நாடக, கேரள எல்லையோரத்திலையும் ஆந்திர எல்லையோரத்தில் கொஞ்சம் மேற்கு பகுதியில் இருக்கும். மாட்டு பொங்கல் தினத்திற்கு வந்து தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோரத்துக்கும் தான் தெரியுது. கொஞ்சம் அப்படியே நிகழ்வானது மாலத்தீவு பகுதியை நோக்கி விலகிவிடும். அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி, அதாவது இலங்கையை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தென்மேற்கு தென்கிழக்கு பகுதிக்கு சாரி தென்கிழக்கு பகுதியை அடையும். அப்பொழுது நாள் பதிமூன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கே வருவது பதினான்காம் தேதி, மாலத்தீவு பகுதிக்கு அதாவது குமரி கடல் பகுதியிலேயே தெற்கு பகுதிக்கு சென்று விடுவது பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி இன்னும் விலகி போய்விடும். ஆகவே இணைப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு விடும். அதனால் பதினாறாம் தேதி இணைப்பால் மழைப்பொழிவு பெறாது. இணைப்பு சுழற்சியை இணைத்து கொண்டு பதிரெ பனிரெண்டு பதிமூன்று தினங்களிலே நல்ல மழைப்பொழிவு, பதினாலு பதினைந்திலும் அந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் கொண்டாட்டத்துக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் மழை இருக்காது. மழை குறுக்கீடுகள் இருக்கும்.
அந்த நேரத்தில் காற்று குவிதல் என்பது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், கேரள, கர்நாடகா, ஆந்திர எல்லையோரத்தில் தான் பெரும்பாலும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்தில் கொஞ்சம் கூடுதல் மழை தெரிகிறது. கடலோரமும் இருக்கும், உள்ளே அதிகம் தெரிகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மழை பொழிந்து விடாது. எல்லோருக்கும் ஒரே அளவு மழையும் பொழிந்து விடாது. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழியாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டே வரும். எல்லோருக்கும் கண்டிப்பாக அந்த பனிரெண்டாம் தேதியே கிடைக்கும், எல்லோருக்கும் பதிமூன்றாம் தேதியே கிடைக்கும், பதினோராம் தேதியே எல்லோருக்கும் தொடங்கிவிடும் அப்படி என்று மட்டும் நினைக்கக்கூடாது. பதினோராம் தேதி கடலோரம் தொடங்கிடும், பனிரெண்டாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்ய தொடங்கி கொண்டு கொஞ்சம் பதினோராம் தேதியை விட பன்னிரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் பரவலாகிவிடும். பதிமூன்றாம் தேதியும் இன்னும் கொஞ்சம் பரவலாகி இருக்கும். பனிரெண்டு பதிமூன்று ரெண்டு நாளும் பரவலான மழைப்பொழிவு உண்டு. அப்படியே பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்தாலும் அந்த மாவட்டத்தில் அனைத்து இடங்களுக்கும் பொழிந்து கொண்டிருக்காது. அருகருகே அருகருகே பொழிந்து கொண்டிருக்கும். நீங்கள் வானத்தை பார்த்தால் புரியும், அல்லது ரேடாரை பார்த்தால் தெரியும், அல்லது பிறரை விசாரித்து பார்த்தால் தெரியும், அல்லது வானிலை அறிக்கையில் எங்கெங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது அல்லது எங்கெல்லாம் பொழிந்தது என்ற அடுத்த நாள் அறிக்கையை பார்த்தால் தான் புரியும் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்ததென்று. ஆனால் மழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் இடத்துல நல்ல மழைப்பொழிவு, சில இடங்கள்ல கன மழைப்பொழிவை கொடுக்கும், ஓர் இடங்கள்ல மிக கனமழைப்பொழிவை கூட கொடுக்கலாம், பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஒரு இரு இடம்தான். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டம், அதுக்கு அருகே புதுச்சேரி, காரைக்கால், மாகே, கேரளா, கர்நாடகாவின் தெற்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, இத்தனை இடங்களிலே ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் பரவலான மழை உண்டு. குறைந்தபட்சம் நனைக்கும் மழை முதல் மிக கனமழைப்பொழிவு வரை இருக்கும். பர கூடுதல் இடங்களில் மிதமான மழைப்பொழிவு இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில இடங்களில் மிக கனமழைப்பொழிவு இருக்க, ஓரிரு இடங்களில் மிக கனமழைப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக இதுல பல்வேறு விவசாயிகளுக்கு பல்வேறு விதமான நீர் தேவை இருக்கிறது. ஒருவருக்கு நீர் தேவை வேண்டாம், அறுவடை செய்யும் வரைக்கும் சிலருக்கு வேண்டாம், அறுவடை செய்ததும் உடனடியாக அடுத்த நடவு பணிக்கு தண்ணீர் தேவை. சிலருக்கு துளியும் தண்ணீர் வேண்டாம். இப்படி பல்வேறு விதமான விவசாயிகள் இருக்கிறார்கள். சிலர் அறுவடை செய்ய இருக்கிறார்கள், சிலர்கள் விதைக்க இருக்கிறார்கள், சிலர் விதைத்திருக்கிறார்கள், பத்து நாட்களுக்கு விதைப்பு முளைக்கும் வரைக்கும் வேண்டாம். இப்படிப்பட்ட பல்வேறு நிலையில விவசாயமானது நடந்து கொண்டிருக்கிற நிலையில அது உங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பயனையா அல்லது இடையூறையா எப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். அறுவடை என்றால் பதினோராம் தேதி இருந்து பதினைந்தாம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் அதற்குள் முதிர்ந்த நெல் தானியங்கள் இருந்தால் பத்தாம் தேதிக்குள் அறுவடை செய்துவிட வேண்டும்.
முதிராத நெல் தானியங்களுக்கு பதினாறாம் தேதியிலிருந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாள் இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திட வேண்டும். மீண்டும் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அடுத்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். அது வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகர்வதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுப்பது கொஞ்சம் இப்போ இருக்கிற மழைப்பொழிவு தான். இது இப்போவே கர்நாடக எல்லை வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் அடுத்த நிகழ்வும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக முதிர்ந்த நெல் தானியங்களை பத்தாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்கள் வைத்திருப்பவர்கள் தா-, எந்தவித தானியமாக இருந்தாலும் பதட்டமோ பீதியோ அடைய வேண்டாம். பதினாறாம் தேதி, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் இடைவெளி கிடைக்கும், அதில் அறுவடை செய்யலாம். அடுத்தது மீண்டும் இருபத்தி மூன்றிலிருந்து இடைவெளி கிடைக்கும், ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு அதில் அறுவடை செய்யலாம். ஆக அறுவடைக்கு இடைவெளியும் உண்டு, அறுவடைக்கு இடையூறும் உண்டு. மழை நாட்கள் எவை, எப்படிப்பட்ட மழை, எங்கேயெல்லாம் பொழிய போகிறது, ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும் என்பதை அன்றைக்கு அன்றைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.